வரன் அறிமுகம். பதிவு எண் 25030. பெயர் முரளி, MBA BEd. பிறந்த வருடம் 1992. வேலை கல்வித்துறை, அரசு வேலை. வருமானம் 45,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25627. பெயர் பூஜா, பிகாம். பிறந்த வருடம் 1999. ஊர் சென்னை. நட்சத்திரம் அஸ்தம். இதுபோன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25622. பெயர் கல்பனா, பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் அரக்கோணம். நட்சத்திரம் அவிட்டம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக், ஷேர், கமெண்ட் செய்யவும். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25130. பெயர் ராம் பிரசாத், பிஇ. பிறந்த வருடம் 1995. வேலை இன்ஜினியரிங். வருமானம் 45,000. ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் ஆயில்யம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25382. பெயர் யுவஸ்ரீ, பிஎஸ்சி. பிறந்த வருடம் 2002. ஊர் காஞ்சிபுரம். நட்சத்திரம் கேட்டை.